முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமது பிறந்த நாளை ஒட்டி சென்னையில் உள்ள பெரியார், அண்ணா, கருணாநிதி நினைவிடங்களில் மரியாதை செலுத்தினார். இன்று தனது எழுபத்தி ஓராவது பிறந்தநாளை கொண்டாடும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சென்னை மெரினாவில் உள்ள முன்னாள் முதலமைச்சர் அண்ணா நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினார்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், மாண்புமிகு கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, தந்தை பெரியாரின் புகழ்.
தொடர்ந்து முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், மாண்புமிகு கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி.
இதையடுத்து வேப்பேரியில் உள்ள பெரியார் திடலுக்கு சென்ற முதலமைச்சர் அங்குள்ள பெரியார் நினைவிடத்தில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார்.
கழக தலைவர் பிறந்த நாளில், கழக தலைவர் பிறந்த நாளில் சுயமரியாதை சுடரை வணங்குகிறோம், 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 வணங்குகிறோம்.
இந்நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு பிரதமர் மோடி பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர் மோடி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நல்ல ஆரோக்கியத்துடன் நீண்ட நாள் வாழ வேண்டுமென வாழ்த்துவதாக தெரிவித்துள்ளார்.